ஐயா, நம்ம வந்து சனி பெயர்ச்சி பலாபலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். கடகம் வரைக்கும் பார்த்துட்டோம்.
பொதுவாகவே சனிப்பெயர்ச்சினாலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நான் தான் இல்லை,
இன்னைக்கு வந்து சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு, அவங்க எந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுவது வந்து இந்த சனிப்பெயர்ச்சிக்கு ரொம்ப சிறந்ததா அமையும்?
இந்த இடம் அவங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது. அஷ்டம சனினாலே சர்வ அங்கமும் அப்படியே ஆடி போயிடும் எல்லாருக்கும். அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியல. 40 நாள் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். மார்ச் 29லேருந்து என்னடா இப்படி வந்து எப்போ நான் உண்மையிலே பாசிட்டிவான ஜோசியர், உண்மையிலே நான் பாசிட்டிவான ஜோசியர், ஆனால் நானே இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா பார்த்துக்குங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம வந்து சனி பெயர்ச்சி பலாபலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். கடகம் வரைக்கும் பார்த்துட்டோம். உங்களோட வீடியோ வந்து சூப்பரா ரீச் ஆகி நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்ந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் ஆன்மீக பரிகாரத்துக்கு கால் பண்ணியும் சொல்லியிருந்தாங்க, பலன்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களோட வீடியோ லெவல்லம்மா எல்லாம் கடவுளோட ஆன்மீக பரிகாரம் சாதனன்றீங்க, பரம்பொருளோட கருணை. இன்னொன்று, பொதுவாகவே சனிப்பெயர்ச்சினாலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நான் தான் இல்லை, உலகத்தில் 1000 பேர் ஜோசியங்க இருக்கிறாங்க, நானும் அவங்கள ஒரு ஜோசியம் தான். யார் பேசினாலும் சனிப்பெயர்ச்சிக்கு கொஞ்சம் welcome இருக்கும்.
நல்ல சிறப்பாவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வந்து சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு, அவங்க எந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுவது வந்து இந்த சனிப்பெயர்ச்சிக்கு ரொம்ப சிறந்ததா அமையும்?
சிம்மராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க நான் கண்டிப்பாக சொல்லுவேன். என்னுடைய அனைத்து சனிப்பெயர்ச்சிகளையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சன் டிவியிலிருந்து எல்லா டிவியிலிருந்து நான் பேசுகிற ஒரு அனைத்து சனிப்பெயர்ச்சி அமைப்புகள்லையுமே நான் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லுகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் அவங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது. அஷ்டம சனினாலே சர்வ அங்கமும் அப்படியே ஆடி போயிடும் எல்லாருக்கும். அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சவங்க ஜோதிட ரீதியாக இந்த பலன்கள் என்ன நடக்கும். ஏன்னா சனிப்பெயர்ச்சியிலேயே சனி வருகின்ற இடத்துலயே ரொம்ப கடுமையான இடம் என்னன்னு பார்த்தா அந்த 8ல் வர்ற அஷ்டம சனி தான். இதற்கப்புறம் ஏழரை சனின்னு சொல்லப்படக்கூடிய அதுல ஒரு நடுப்பகுதியான ஜென்மச்சனி அமைப்பு. அப்ப அஷ்டமச்சனியும் ஜென்மச்சனியும் ஒருத்தரை வந்து தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்புகள் நடந்துரும். அஷ்டமச்சனி என்றாலே அப்படியே எல்லாமே அடாடா இப்படி வந்துச்சா அப்படி ஆகிப்போச்சா அப்படின்ற அமைப்பு தான் ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு. ஜோதிடம் தெரியாதவர்களை கூட என்ன எனக்கு ஒரு மாதிரியா எப்படியா இருக்கே அப்படியா இருக்கே, ஒழுங்கா போய்கிட்டு இருந்தது அப்படியா இருக்கே என்கின்ற மாதிரியான ஜோதிடத்தை நம்ப வைக்கக்கூடிய, கடவுளை நம்ப வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஏழரை சனி அஷ்டம சனி தான். அப்ப அப்படிப்பட்ட அமைப்புல இப்ப 7ஆம் இடத்துல கண்டகச்சனி என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆவதன் மூலமாக சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே 8ஆம் இடத்துல அஷ்டம சனி அப்படிங்கிற அமைப்புல வருது. உண்மையில இந்த எடுத்த உடனே என்ன சொன்னேன், சிம்மராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க என்ன, என்னங்கய்யா குழப்புறீங்க, அஷ்டம சனி வருதுன்றீங்க, அப்புறம் கொடுத்து வச்சவன்றீங்க, ஒரேடியா தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா, உண்மையை சொன்னா இந்த அஷ்டம சனிக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. வேதைன்னு நாங்கள் சொல்லுவோம், கோச்சார வேதைன்னு சொல்லுவோம். எப்பொழுதெல்லாம் 8இல் வரக்கூடிய சனிக்கு ஏழாம் இடத்துல சனிக்கு பின்னாடி ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னு சொன்னா சனியோடைய பலன்களை தரவிடாம பிடிச்சி வச்சுக்குவார். இப்ப ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து உங்களை அடிக்க வராருன்னு வச்சுக்கோங்க. அந்த பக்கத்துல இன்ஸ்பெக்டருக்கு பக்கத்துல அவர் யாரோ உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் உங்களை அடிக்க போறாரு, டக்குன்னு இன்ஸ்பெக்டர் கையவோ இடுப்பையோ இப்படி பிடிச்சிக்கிட்டாருன்னா அடி வெங்க மேல விழாது இல்லையா? இந்த மாதிரி பிடிச்சிக்கிற பக்கத்துல நிற்கிறக்கூடிய ஒரு நல்ல தடுப்பு அமைப்பாக நாங்கள் கோச்சார வேதை என்கின்ற ஒரு அமைப்பை சொல்லுகிறோம். இந்த கோச்சார வேதை அமைப்பு எல்லா ராசிக்காரங்களுக்கும் நடந்துராது, எப்பவுமே நடந்துராது. கிரகங்களுடைய சுழற்சியின் அடிப்படையில் எப்போதோ ஒரு முறை 50-60 வருஷத்துக்கு ஒரு தடவை, 100 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமைப்புங்க. அது இப்போ பாருங்க, தற்செயலா உங்களை மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பான முறையில் வந்திருக்குதுங்க. ஆக அஷ்டமச்சனியுடைய கெடுபலன்கள் எதையும் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய அளவுல தூக்கலாக அஷ்டமச்சனி என்ன செய்யும் அப்படின்னா, பக்கத்துல யாராவது கடகராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, கடந்த 2 வருஷமா, உங்களுக்கு முந்தின ராசி இல்லையா, கடந்த 2 வருஷமா 2023 2024 எப்படி இருந்ததுன்னு ஒரு கடகராசிக்காரரை பிடிச்சி கேளுங்க, அவர் எல்லாத்தையும் சொல்லிடுவார். நான் ஜோசியக்காரன், நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப தேவையில்லை. ஆனால் இந்த அமைப்புல கடகராசிக்காரர்கள் போன்றவர்கள் அடுத்தடுத்து அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்துல கடுமையான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற, ஏற்கனவே அனுபவித்த எவரை போலவும் கஷ்டங்கள் இல்லாத ஒரு நல்ல ராசியாக ஏழாம் இடத்துல, அதாவது அஷ்டமச்சனி மார்ச் 29ஆம் தேதி நடக்குது. மே மாதம் 18ஆம் தேதி, ஏப்ரல் மே 40 நாட்கள் கழித்து அப்படியே மே மாதத்துல ராகு ஏழாம் இடத்திற்கு வருவதன் மூலமாக கோச்சார வேதை என்கின்ற அமைப்புல அத்தனை அமைப்புலையும் நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புகள், அதாவது கஷ்டங்கள் இருக்காத ஒரு அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு வருகிறது. ஆகவே பெரிய அளவுல அஷ்டமச்சனியை நினைச்சு இவங்க சிம்மராசிக்காரங்க பயப்பட வேண்டாங்க. அவரவருடைய அமைப்புகளில் அதே நேரத்தில் இன்னும் ஒன்று என்ன தெரியுங்களா, கோச்சார வேதை வந்து விடுகிறது, அதுக்காக நம்ம வந்து தாம் தூம்னு அப்படி இப்படி நிரந்தர முடியாது இல்லையா? அஷ்டமச்சனி என்பது ஒரு சாதகமற்ற ஒரு அமைப்பு. என்ன விஷயத்துல? பண விஷயத்துல, உடல் விஷயத்துல, கடன் விஷயத்துல, நோய் விஷயத்துல, எல்லா விஷயத்திலையும், சொந்தக்காரங்க விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல ஒரு அகலக்கால் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லா ஒரு அமைப்புகளையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல கொஞ்சம் அகலக்கால் வச்சிடாம எதையும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு தான் இப்போ அஷ்டமச்சனி 2.25 வருஷத்துக்கு ஆரம்பிக்குது. அதுல 1.5 வருஷம் கோச்சார வேதையில போயிடுறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. இருந்தாலும் வருமுன் உரைப்பது ஜோதிடம் இல்லையா? எதுலேயுமே ஒரு உஷாரா இருக்க சொல்றது ஜோதிடம் இல்லையா? தொழிலை பெருசா ஒன்றும் செய்யாதீங்க. பெரிய அளவுல ஒரு அகலக்கால் வைக்கிறது, தொழிலை வந்து 10 லட்சம் போட்டு விரிவு பண்றேன், இருக்கிறத டெவலப் பண்றேன், அதை அப்படி பண்றேன், இதை இப்படி பண்றேன், புது பிரான்ச் ஏற்பாடு பண்றேன். இந்த தொழில் நிலைமைகள்ல சொந்த வாழ்க்கை அமைப்புகள் எல்லாம் பெரிய கஷ்டங்கள் இருக்காது. ஆனா தொழில் அமைப்புகள்ல வேலையை நீங்களா விட்டுறாதீங்க. திரும்ப வேலை கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். சம்பளம் போன்ற அமைப்புகள்ல ஏதாவது குறைகள் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். வெளியில வரக்கூடிய அமைப்புகள் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடியதான் அஷ்டமச்சனி. நம்மளுடைய கௌரவ பங்கம், அந்தஸ்து பங்கம் போன்ற அமைப்புகள், நம்முடைய மனதை சரியாக செயல்படுத்த முடியாத அமைப்புல அப்படியே ஏதாவது நெகட்டிவான எண்ணங்களை கொடுத்து, ஒரு தடுமாற்றமான எண்ணங்களை கொடுத்து, அதன் மூலமாக ஒரு நிலைமையில வந்து நமக்கு அஷ்டமச்சனி கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்குங்க.
ஆகவே அஷ்டமச்சனி என்பது உண்மையில ஒரு சாதகமற்ற அமைப்பு. அது இப்போது மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வருகிறது. இருந்தாலும் அதை தடுக்கக்கூடிய வேதை அமைப்பு எப்போதோ ஒரு முறை வரக்கூடிய, யாரோ ஒரு ராசிக்கு வரக்கூடிய அமைப்பு தற்செயலாக பரம்பொருளின் கருணையினால், இறைவனின் ஆசியினால் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கிறது. ஆக பெரிய தொல்லைகள், துயரங்கள், துன்பங்கள் இருக்காது. இருந்தாலும் ஒரு நிலையில 40 நாள் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். மார்ச் 29லிருந்து 40 நாள் மே 18 வரைக்குமே அவர் அஷ்டமச்சனியில வேதை அமைப்புகள் இல்லாமல் இருக்கிறார். 40 நாள் கழிச்சு தான் வேதை வருது. அப்ப மே 18ஆம் தேதியிலிருந்து 1.5 வருஷம் ஒன்றும் நடக்காது. அப்ப அதுக்கு முன்னாடி 40 நாள், அதற்கு பிறகு 2027 பிற்பகுதியில் ஒரு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 5 மாசம்னு ஒரு 6 மாசம் அஷ்டமச்சனியுடைய தாக்கம் இருந்தே தான் தீரும். ஆக இந்த காலகட்டங்களில் தொழிலை விரிவாக்கம் பண்ணுவது, வேலையை விட்டு விடுவது, பண முதலீடுகள் செய்வது, ஒருவரை நம்புவது, உறவுகளை நம்புவது, மாமா மச்சானை நம்பி ஒன்று ஆரம்பித்தேன், நீ 5 ரூபா போடு, நான் 5 ரூபா போட்டேன், அல்லது நான் 10 ரூபா போடுறேன், அல்லது நீ 10 ரூபா போட்டேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எதுவுமே நடக்காது. பணங்கள் விரயமாகும். உயிர் நண்பன்னு சொல்லுகிறார் இல்லையா, அப்பா அவர் நானும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அவர் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் அஷ்டமச்சனி அடையாளம் காட்டும், இப்போத்தான் அடையாளம் காட்டும். அப்போ இந்த மாதிரி யார் நல்லவர், யார் கெட்டவர், எது நல்லது, எது கெட்டது, எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லாது, இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களிலும் சில பல அனுபவங்களை தரக்கூடியது அஷ்டமச்சனிங்க. ஆனால் அது எப்படிப்பட்ட அனுபவத்தை தரும்னா, காசை விரயமாக்கி பணத்தை காலி பண்ணி தான் அனுபவங்களை தரும். ஆகவே கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் அஷ்டமச்சனியில் ஒரு நல்ல பலன் என்னன்னா வெளிநாடு போகிறது. வெளிநாடு போனால் கூட என்ன நடக்கும், ஒரு இளைஞர், ஒரு வயசு பையன் அல்லது வயசு பொண்ணு, ஒரு கல்யாணம் ஆகாதவங்க வெளிநாடு போகிறாங்கன்னு. இப்போ பெண்கள்லாம் தாராளமாக தனியாக போய் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, எல்லாருமே வெளிநாட்டில் போய் இருக்கிறீங்கன்னு வைங்க. கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு துணை இங்கே அம்மா அப்பா. இப்போ உள்ளூரில் இருக்கிறீங்க, அழுத்து களைச்சி ஆஃபீஸ் விட்டு வரீங்க, அம்மா காஃபின்னு சொல்லிக்கிட்டே அப்படியே உள்ளே போயிடலாம் பெட்ரூமுக்கு நேராக. பின்னாடியே அந்த அம்மா பெத்த அம்மா என்ன பண்ணணும்னா, என் பிள்ளை களைச்சி வந்திருக்குதே அப்படின்ட்டு நீங்கள் ஷூவை கழட்டுறதுக்கு டையை கழட்டுறதுக்குள்ளே அது காப்பியை கொண்டு வந்து பெட்ரூமுக்கே கொண்டு வரும். வெளிநாட்டில் எந்த அம்மாவும் வந்து பெட்ரூமில் காப்பி கொண்டு வர மாட்டாங்க. தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும். ஹோம் சிக்குன்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகள். வெளிநாடு போவீர்கள், அஷ்டமச்சனியில் இளைஞர்கள் வெளிநாடு போவீர்கள், ஹோம் சிக்கை அனுபவிப்பீங்க. கணவன் மனைவி போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் பிரிவுகள் இருக்கும், ஒருவருக்கொருவர் முரண்பாடு இருக்கும். சொந்த வாழ்க்கையில் ஒரு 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 மாதிரியான ஸ்ட்ரெஸ் மாதிரியான, என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா உள்ளது தாங்க ஜோசியத்தில் சொல்ல முடியும். அஷ்டமச்சனி என்பது ஒரு சாதகமற்ற அமைப்பு. அதே நேரத்தில் அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றார் போல எந்த நிலையில உங்களுடைய தசாபக்தி அமைப்புகள் இருக்கோ அதற்கேற்றார் போல எல்லாத்தையும் எல்லாருமே கஷ்டப்பட்டு அனுபவிச்சிடுறதில்ல. ஒரு சந்திரன் வலுக்க பிறந்திருக்கின்ற சிம்மராசிக்காரர்கள், ஒரு பௌர்ணமிக்கு பக்கத்துல சந்திரன் இருக்கக்கூடியவர்கள், சந்திரனை உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சொல்றேன், சந்திரனை குரு சுக்கிரன் தொடர்பு கொண்டிருக்கின்ற சந்திரன் சுபத்துவமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டமச்சனியுடைய தாக்கங்கள் பெரிதாக இருக்காது அப்படிங்கிறதாங்க உண்மை. அதனால அப்படிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக வேலையை விட்டுவிட வேண்டாம்.
எக்காரணம் கொண்டும் புதிதாக தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். ஒரு புதிய முயற்சி பண்றீங்க அப்படின்னு சொன்னாலே அதுல ஏதாவது ஒரு இக்கன்னா வில்லங்க வைப்பார். ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு நிலம் வாங்குறீங்க, ஒண்ணுக்கு 4 தடவை கண்ணில் விளக்கெண்ணெய் இல்லை, கண்ணில் வேப்பனையும் சேர்த்து ஊற்றிக்கிட்டு விட்டு யாரையும் நம்பாமல் அப்படியே கொஞ்சம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்றதை யாரையும் நம்பாமன்னு ஒரு வார்த்தை சொன்னேன் பாருங்க. யார் சொல்றதையும் கேட்காம ஹியர்சையெல்லாம் நம்பாம இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து, அப்புறம் இந்த நெட்டு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் இருக்கேன், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அப்புறம் அந்த யூடியூப்பு, இதில் வர தகவல்கள் எல்லாம் நம்பாமல் அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சேன், இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சேன், அவர் காசு கேட்டார், இவர் காசு கேட்டார், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அறிமுகம் இல்லாதவர்கள், ரொம்ப அறிமுகம் இல்லாதவர்கள், இவர்களை நம்பாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே காசு விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. சொந்த வாழ்க்கை அமைவது கூட கொஞ்சம் தாமதமாகும். அஷ்டம சனியில் திருமணம் நடந்தால் ஏதாவது ஒரு இக்கண்ணெல்லாம் வரும். அதுவும் எடுத்தெடுப்பில் இன்னொன்று, அஷ்டம சனிலேயே மகம் நட்சத்திரத்திற்கு 2025 ஃபுல்லாக சோதனைகள், 2026 பூரம் நட்சத்திரத்திற்கான சோதனைகள். இதில் ரெண்டு இதுலேயுமே கொஞ்சம் சோதனைகள் அடக்கி வாசிக்கப்படக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. பெரிய கஷ்டங்கள் வராதுன்னுமே தடைகள் தாமதங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பிரியமானவர்களின் மூலமாக சோதனைகள். அப்புறம் இளைஞர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை, காதெல்லாம் பிரேக்கப் ஆகும். பொம்பளை யாருன்னு தெரியும், பெண்களுக்கு ஆம்பளை யாருன்னு தெரியும். இதுதான் உண்மை, உண்மையைத்தான் சொல்லணும். ஒரு இளைய பருவத்தினர் லவ் எல்லாம் பண்ணி கண்டிப்பாக ரொம்ப பாத்ரூமில் போய் ஓன்னு யாருக்கும் தெரியாமல் அழ போறீங்க. என்னங்கய்யா இப்படி பயமுறுத்துறீங்கன்னு கேட்டால் நடக்க போகிறது தானே சொல்ல முடியாது. 12 ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கு ஆகா ஓகோன்னு சொல்லிட முடியாது இல்லையா? என்ன சிம்மராசிக்கு நடக்குமோ அதை உஷார்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. காதல் என்கின்ற பேரில் நிச்சயமாக இளைய பருவத்தினர் சக்தியை விரயம் பண்ணாதீங்க. அப்புறம் இன்னும் ஒன்று மட்டும் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு அக்கறையாக சொல்கிறேன், ஒரு சகோதரனாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு தந்தையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த 6 மணிக்கு மேலே ஒரு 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 கடைக்கு முன்னாடி அப்படியே பைக்காக நிற்கிது பாருங்க, பயங்கரமாக அப்படி கையை விட்டு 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 என்னமோ ஒன்று வாங்குறாங்க பாருங்க. அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் அந்த அஷ்டம சனியில தான் வரும். அந்த ஃப்ரெண்டு போய் கற்றுக் கொடுத்தாரு, இந்த ஃப்ரெண்டு போய் கற்றுக் கொடுத்தாரு, இந்த தேவையில்லாத பழக்கத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 5-10 வருஷத்துக்கு அப்புறம் அவமானப்பட்டு, அதைப்பட்டு, மிதிப்பட்டு, வெக்கப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, அதுக்கப்புறம் அதை விடணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி அதை கற்றுக்காமே இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி இருங்க. இரவு நேர பழக்க வழக்கங்கள் எதுவும் வேண்டாம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரிதான். ராத்திரி நேரத்தில் தான் நம்ம ஜாலியாக இருப்போம், எல்லை மீறுவோம். ஆக ஆண் பெண் உறவுகளில் புரிதல்கள் இருக்க வேண்டும். ஆண் பெண் உறவு ரொம்ப புனிதமான ஒண்ணுங்க. அந்த மாதிரியான அமைப்பில் வந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, யாருக்கிட்டையும் எதையும், பெண்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அஷ்டம சனியில தான் கல்யாணத்துக்கு முன்னாடி விலை மதிக்க முடியாத ஒன்றை யாருக்குமே கொடுக்கக்கூடாத ஒன்றை யார்கிட்டையாவது கொடுத்துருவீங்க. அதாவது இளம் பெண்களுக்கு பறிகொடுக்கவே பறிகொடுக்க கூடாத ஒன்று இந்த மாதிரியான அஷ்டம சனி நேரத்தில் தான் பறிகொடுக்கப்படும். ஆக இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து யாரையும் நம்பாம, வயதிற்கேற்ற வகையில் நம்பாம, காதலில் விழுந்துடாம, வியாபாரத்தில் நம்பாம, சொத்துல நம்பாம, சொந்தக்காரங்களை நம்பாம, இவங்களை அப்படியே அடிக்கிட்டே போனால் உங்களையே நம்பாதீங்கன்றவேன்.
அந்த அளவுக்கு தான் இருக்குது உண்மை. என்னடா அப்படி வந்து எப்பா நான் உண்மையிலே பாசிட்டிவான ஜோசியர், உண்மையிலே நான் பாசிட்டிவான ஜோசியர். ஆனால் நானே இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா பார்த்துக்கோங்க. இளைஞர்களுக்கு ஒரு படிப்பினை ஏற்படும். பெரியவர்களுக்கு காசு விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியான சிக்கல்கள் இருக்கும். இதுதான் சொல்லிட்டேனே, கடகராசிக்காரங்க 2 வருஷம் எப்படி இருந்தாங்கன்னு கேட்டு பாருங்க. ஆனால் ஒன்று, சிம்மராசிக்காரர்கள் எதையும் சமாளிக்கக்கூடியவர்கள். ஏன்னா ராஜராசியில பிறந்தவங்க. இந்த நவ கிரகங்கள்லேயே தலைமையான கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த சூரியனுடைய ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க இல்லையா, நவ கிரகங்கள்லேயே அற்புதமான தலைமை ஏற்கக்கூடிய கிரகமான அதிகாரம் மிக்க ஆளுமை மிக்க எதையும் சமாளிக்கக்கூடிய ராஜ ராசியான சிம்மத்தில் பிறந்திருக்கின்ற நீங்கள் இந்த அஷ்டமத்தினையை கூட கண்டிப்பா சமாளிச்சிருவீங்க.
ரொம்ப சிறப்பா சூப்பரா சொன்னீங்கய்யா. சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், அவங்க எந்தெந்த விஷயத்துல எல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு நீங்க சொன்ன பதிவு அருமையா இருந்தது. நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஐயாவை நீங்க நேர்ல சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நீங்க ஐயாவை நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.